வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த மூன்று பேர்ல முதலாவதா யார் கதைக்க போறார் அப்படின்னு சொன்னால் என்ன பேர் பிள்ளைக்கு?
கிருத்திகா.
கிறிஸ்டிகா. கிறிஸ்டிகாண்ட அப்பாவுக்கு என்ன பேர்?
ஸ்ரீகாந்த்.
அம்மாக்கு என்ன பேர்?
சுவிதா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் கிறிஸ்டிகா வீட்டை?
அம்மா, தாத்தா.
ம் ரெண்டு பேரும் தான். ஓகே. கிறிஸ்டிகாக்கு எத்தனை வயசு?
நாலு வயசு.
ஆ, நாலு வயசு.
நாலு வயசு.
எனக்கு நாற்பது வயசுன்னு கேட்டது டக்காண்டு. நர்சரிக்கு போறீங்களோ? என்ன பேர் உங்களோட நர்சரிக்கு? என்ன பேர்? நாங்க யோசிச்சு முடிவெடுப்போம் என்ன பேர் அப்படின்னு சொல்லி. அப்படித்தானே கிறிஸ்டிகா? சரி, எனக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
அண்ணாத்தி பூஜை பார்த்தேன்.
வண்ணத்து பூச்சி பாட்டோ? வண்ணத்து பூச்சி பார்த்துருக்குறீங்களோ? எங்க பார்த்த நீங்கள்?
அங்கே வீடு நிற்கிறது.
உங்களோட வீட்டை நிக்குதோ? வளர்க்குறீங்களோ வண்ணாத்து பூச்சி? வளர்க்குறீங்களோ? என்னெல்லாம் சாப்பாடு போடுவீங்க உங்களோட வண்ணாத்து பூச்சிக்கு? எத்தனை வண்ணாத்து பூச்சி வளர்க்குறீங்க?
பத்து வண்ணத்து பூச்சி.
ஓ, பத்து வண்ணாத்து பூச்சி கூடடைச்சு கூட்டுக்குள்ள வச்சிருக்கிறீங்களோ? சரி, ஓகே. அப்ப உங்களோட வண்ணத்து பூச்சிக்கு என்ன சாப்பாடு கொடுப்பீங்க?
சோறும் சோறும் சோறு தண்ணி கூட தண்ணி போட்டு கொடுப்பேன்.
ஓகே. அப்ப கிறிஸ்டிகா வீட்டை இருக்கிற வண்ணத்து பூச்சி வித்தியாசமான வண்ணத்து பூச்சி. என்ன வண்ணத்து பூச்சி தேன் தான் குடிக்கும், சோறு சாப்பிடுமா உங்களோட வண்ணத்து பூச்சி? அப்ப நாங்க ப்ரோக்ராம் முடிய நான் உங்களோட வீட்டை வந்து பாக்குறேன். சரி கிறிஸ்டிகா. சரி, இப்ப பாட்டு பாடி காட்டுங்க. பாடுங்க.
வண்ணாத்தி பூச்சி வண்ணாத்தி பூச்சி பறக்குது பார் பறக்குது பார், அழகான சொட்டைகள் அழகான சொட்டைகள் அடிக்குது பார் அடிக்குது பார். அவ்வளோதான்.
அவ்வளவும் தான். அழகான செட்டையெல்லாம் அடிக்குது கிறிஸ்டிகா விட்டு நினைக்கிற வண்ணாத்து பூச்சி. என்ன என்னென்ன கலர்ல இருக்கு உங்களோட வீட்டு வண்ணாத்து பூச்சி?
பச்சை, சிவப்பு, மஞ்சள்.
ஆ ஆ ஓகே, பச்சை, சிவப்பு, மஞ்சள் எல்லாம் வண்ணாத்து பூச்சி இருக்குது. சரி, ஓகே. இப்போ என்ன கதை சொல்றீங்களோ?
ஆமாக்கு அதை சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்போம்.
ஒரு ஒருவர் ஒரு ஆமையும் முயலும் இருந்தலாம். அவ பழங்கள் சாப்பிட்டு கொண்டு இருந்தலாம்.
ம்
அப்ப முயல் சொன்னலாம், ஒரு கோடு கீறிட்டு ஓட்டப்பட்டு வைக்கலாம்னு சொன்னலாம்.
ம்
அப்ப ஓடினா ஒரு கோடு கீறிட்டு ஓடினாராம். அப்ப அப்ப முயல் ஒரு மரத்துல போய் பழுத்துட்டான். அப்ப ஆமை தான் ஜெயிச்சாரு.
ஓகே, முயல் வந்து நிறைய கேரட் எல்லாம், முயல் என்ன விரும்பி சாப்பிடும்?
கரெக்ட்.
ஆ, கேரட் சாப்பிடுமா. வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்கிட்டு தான் என்ன, இப்போ தூங்கின உடனே ஆமை என்ன செய்திருக்கு, மெல்ல மெல்லமா போய் ஜெயிச்சுட்டு தான். சரி, ஓகே கிறிஸ்டிகா, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்? என்ன விளையாட்டு பிடிக்கும்? யாரோட சேர்ந்து விளையாடுவீங்க வீட்டை?
அண்ணாவோட சேர்ந்து.
அண்ணா இருக்கிறாரு உங்களுக்கு? என்ன பேர் உங்களோட அண்ணாண்ட?
செய்வோம்.
ஏன் சொல்லல அண்ணா இருக்கிறாரு உங்களுக்கு? விருப்பம் இல்லையோ?
ஒரு
விருப்பம், ஆனா அண்ணா சொல்லல என்ன? என்ன விளையாட்டு விளையாடுவீங்களா அண்ணாவோட?
பந்து விளையாட்டு விளையாடனா.
வேறு?
வீடு கட்டி பழகினா மண்ணில்.
ம் ஆ, மண்ணில் எங்கெல்லாம் வீடு கட்டி பழகுவீங்க? வீட்டை கட்டுவீங்களா இல்லை கடற்கரையில் கட்டுவீங்களா? எங்கே கட்டுவீங்க
வீட்டை?
வீட்டை? சரி,
எங்க வீட்டை மண் கிடக்கு.
உங்களோட வீட்டை மண் இருக்கோ? நல்ல மண்ணோ? நாங்களும் வந்து விளையாடலாம் அந்த மண்ணில்?
அது கொஞ்சம் மண் தான் இருக்கு.
அடடடா, அது உங்களுக்கு மட்டும் அளவான மண் என்ன? இப்போ நாங்கெல்லாம் வந்து விளையாடல, அது அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு திருக்குறள் சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்பா.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முரச்சே உலகு. கச்சரனாலாய பயனென்கொள் வாளறிவன் நச்சார் தோளார் எனின் மலமிசையோகினான் மான சேர்ந்தாக்கு நிலமிசை நூறு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான சேர்ந்தாக்கு யாந்தும் இடும்ப இல. இது சேருமுடையும் சேராயிரவன் பொருசேர் புகப்புருந்த மாட்டு. அளந்த.
அவ்வளவும் தான். யார் பிள்ளைக்கு சொல்லி தந்தது அவ்வளவும்?
அம்மா.
அம்மா சொல்லி தந்தவாவோ? அப்போ உங்களோட டீச்சர் என்ன சொல்லித்தாரா?
டீச்சர் அகர முதல் எழுத்தெல்லாம்.
அகர முதல் எழுத்தெல்லாம் சொல்லித்தரவா என்ன? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கிறிஸ்டிகா எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. அப்பா என்ன வேலை செய்யறார்? உங்களுடைய அப்பா வேலை போறவரோ? அம்மா?
அம்மா சமைக்கிறவ.
ஓகே, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்து அப்புறம் என்ன வேற விருப்பம்?
காய்கறியை சாப்பிட்றேன் நான். வளர்ந்தா
காய்கறிகள் சாப்பிட்ற நீங்களோ வளர்றதுக்கு? சரி, வளர்ந்துட்டீங்க. இப்போ என்ன வெப்பமேன் வளர்ந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
வளர்ந்த அப்புறம் அம்மா காய்கறி எனக்கு செ- செஞ்சு தருவா.
செஞ்சு தரவாவோ? சரி, உங்களுக்கு டீச்சராக வர விருப்பமோ, டாக்டராக வர விருப்பமோ, என்ன வர விருப்பம்?
டாக்டராக இருப்பேன்.
ஓகே, அப்போ அதுக்கு தான் நிறைய காய்கறிகள் சாப்பிட்ற நீங்களோ? என்னென்ன காய்கறிகள் சாப்பிடுவீங்க?
கீரை, உருளைக்கிழங்கு உரைப்பு சாப்பிட்றேன் நான்.
ம் உருளைக்கிழங்கு உரைப்பு சாப்பிட்ற நீங்களோ? மீன் எல்லாம் சாப்பிட மாட்டீங்களோ?
மீன் சாப்பிடுவேன்.
மீன் எல்லாம் சாப்பிட்றது அப்போ தான் நாங்கள் பெரிய ஆள டக்குன்னு வளரலாம். என்ன கிறிஸ்டிகா, மழலைகள் நேர நிகழ்ச்சி விடா தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கிறிஸ்டிகா வந்து எங்களோட இருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதரிட வெளியே திறந்த மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா ஆருஷி? ரெடியோ கதைக்க? கதைக்க ரெடியோ நீங்க? அப்பாக்கு என்ன பேர்?
அது
அம்மாக்கு?
சரியா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறோம் ஆருஷி வீட்டை?
அம்மா, அம்மா, தாத்தா,
ஆ ம் அக்கா, அண்ணா, தம்பி, தங்கச்சி ஒரு இல்லையோ ஆருஷிக்கு?
அக்கா, அண்ணா,
ஆ ஆ அக்காவுக்கு அண்ணாக்கு என்ன பேர் ஆருஷிங்க?
அச்சா, தினிய.
ஓகே, யார் பிள்ளைக்கு தலைமுடி வளர்க்க சொன்னது?
அம்மா.
அம்மாவோ? அம்மாவுக்கு விருப்பம் உங்களுக்கு தலைமுடி வளர்க்க? அப்பாவுக்கு விருப்பம் இல்லையோ? உங்களோட நர்சரியில் தலைமுடி வளர்க்கலாமோ? ஓமோ. எத்தனை வயசு பிள்ளைக்கு? நாலு வயசோ? சத்தமா சொல்லுவோங்க நாங்கள் நாலு வயசுண்டு. சொல்லுங்க பாப்பா, எத்தனை வயசு? சரி, நர்சரிக்கு என்ன பேர்?
மணிகவன் மும்பரிய.
டீச்சருக்கு என்ன பேர்?
மயூரிஜா.
ஒரு டீச்சர் தானே உங்களுக்கு படிப்பிக்கிறா? ஆ, என்னென்ன படிப்பிச்சுவாங்களோ டீச்சர்?
கொப்பில.
கொப்பையில் படிப்பிக்கிறவாவோ? சரி, கொப்பையில் என்னென்னலாம் படிப்பிச்சிருக்கிறா?
ஏ
ஆ
பி சிலாம் படிக்கிறேன்.
ஆ ஓ, ஏபிசி எல்லாம் படிப்பிக்கிறவா? ஆனா அவனா படிப்பிக்கிறீங்களோ? சரி, ஓகே. இப்போ என்ன பாட்டு பாடி காட்டுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
கரடி மாமா.
கரடி மாமாவோ?
ஆ, கரடி மாமா, கரடி மாமா, எங்க போறீங்க?
பாடுங்க பாப்பா.
காட்டு வீடு, காட்டு பக்கம் வீடு இருக்குதுங்க.
ம், கம்பளி சட்டை.
கம்பளி சத்த யார் வாங்கி தந்தது?
ம், கடவுள் தந்த சொத்து தானே.
கடவு தானே, சொத்து தானே.
ஆ, வேற யாருங்க?
வேறு யாருங்க?
சரி, ஓகே. நீங்க கரடி மாமா பார்த்துருக்கிறீங்களோ? எங்க பார்த்த நீங்கள்?
காட்டு பக்கம்.
காட்டு பக்கம் பார்த்து நீங்களோ? எங்க இருக்கு காட்டு பக்கம்? உங்களோட வீட்டுக்கிட்ட காட்டு பக்கம் இருக்கோ? அங்க கரடி மாமா இருக்கிறாரோ?
ஓ,
ஆ, எத்தனை கரடி மாமா? எத்தனை கரடி மாமா இருக்கு?
ரெண்டு.
கரடி மாமா மட்டும்தான் இருக்கோ? மான், சிங்கம், புலி, கரடி எல்லாம் இருக்கோ?
கரடி மாமா மட்டும்.
கரடி மாமா மட்டும்தான் இருக்கு. ஆரிசியை பாக்குறதுக்காக வந்திருக்கிறார் போல என்ன கரடி மாமா. சரி, ஆரிசிக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தோசை.
தோசை பிடிக்கும். அப்ப தோசையம்மா தோசை பாடி காட்டுறீங்களே எனக்கு பாட்டு பாடுங்க பாப்பா.
ஆ, தோசை அம்மா தோசை, அம்மா துச தோசை, அரிசி மாவு உளுந்த மாவு கலந்து சுத்த தோசை.
அப்பாவுக்கு
அப்பாவுக்கு மூணு, அம்மாவுக்கு ஏழு, அண்ணனுக்கு ரெண்டு, பாப்பாவுக்கு ஒன்று. தின்ன தின்ன ஆசை, திருப்பி கேட்ட பூசை.
ஓகே, நாங்கள் திருப்பி கேட்டால் நம்ம பேசுவா அவ பிள்ளைக்கு தோசை. சரி, தோசை என்னத்தோட சாப்பிடுவீங்க நீங்க?
சம்பதம்.
சம்பல் விட்டு சாப்பிடுவீங்களோ? சம்பல் உரைக்கும் உரைக்காது உங்களோட சம்பல்?
ஒரே காது.
உரைக்காது. சரி, ஓகே. உங்களோட அப்பா என்ன வேலை செய்கிறார்?
பிள்ளைங்கள போய் வேலை செய்கிறேன்.
பிளேன்ல போய் வேலை செய்கிறார். அம்மா
அம்மா எனக்கு சமைச்சு தாரவா மேரக்கறி.
மரக்கறி எல்லாம் அம்மா சமைச்சு தரவா? சரி, பிள்ளைக்கு வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
டீச்சரா.
டீச்சரா வரணுமென்று ஆசை. அடிக்கிற டீச்சரோ அன்பான டீச்சரோ?
அம்பன டீச்சர்.
ஓ, அன்பான டீச்சரோ நீங்கள்? அரிசி டீச்சர் எங்களுக்கு அன்பான டீச்சரோ? சரி, இப்போ நாங்கள் டீச்சர் அம்மா என்ன செய்து காட்ட போறீங்க?
படிச்சு காட்டு போறேன்.
படிச்சு காட்ட போறீங்களா? படிச்சு காட்டுங்க பாப்பா.
கப்பில.
கொப்பி கொண்டு வரையில நாங்கள் பிறகு கொப்பி கொண்டு வந்து படிச்சு காட்டுவோம். சரி அரிசி. சரி, எனக்கு ஆத்தி சொல்லி சொல்லுங்க பாப்பா.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவம் சாமை அறம் செய்ய விரும்பு ஆறு வசினா இயவது கதவை ஈயது வரம்பை உக்கமது கைவிட என் நிலத்திகளே ஏ பரிலட்சி ஐயுமித்தும் ஒப்புதது உலகும் ஓர்வது ஒளிய ஔவியம் தேச அக்கம் சுருக்கே கண்ணுண்டு சொல்ல நெப்போல் வலை சனி நீர் ஆடு நயம்பட உடை இடம் பட விடதே எனக்கு மணங்கு நாங்கள் தந்து தாழ்பேன். நன்றி மறவே.
Thank you.
Thank you.
இடையில அப்படியே ஒன்று ரெண்டை விட்டாச்சு தானே. டக்குன்னு ஜம்ப் பண்ணி ஓடுவோம் அங்காலேண்டு டீச்சர் அம்மா ஓடிட்டா. அப்படியே டீச்சர் அம்மா, டீச்சர் அம்மாவுக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
ஓடி வாடுறது.
ஓடி வாரது பிடிக்கும். யாரோட ஓடுற நீங்கள்?
சந்தியாவை.
சந்தியாவுடையோ? நீங்களும் சந்தியாவுமோ? யார் இப்ப வின் பண்றது, சந்தியாவை நீங்களோ?
நான்.
நீங்க தானோ? பெரிய குட்கள் என்ன கட்டிக்கார பிள்ளை அப்படியோ? சரி, எனக்கு ஒரு கதை சொல்லுங்க பாப்பா.
ஆமையும் கொக்குவும் எங்கேயோ போறினா பேண்டு கரடி எங்க போறீங்கன்னு சொன்னவை.
ம் ம்
அப்ப நாங்க வா கோயிலுக்கு போறோம்னு சொன்னவை ஆமையும் கொக்கும். பேந்து அவர் சண்டை பிடிச்சு கொண்டு போவாராம்.
ம்
பேந்து பேந்து கொக்கு ஏன் ஏன் அவையில பேசிக்கிறது அதை அந்த கரடிய அடிச்சு கொண்டு வரான்.
ம்
பேந்து போலீஸ் பிடிச்சு கொண்டு போவாராம்.
அச்சோ அச்சோ, கொலை செய்தா போலீஸ் பிடிச்சு கொண்டு தானே போவோம் என்ன? சரி ஓகே, இப்படி கரடியா கொலை செய்தாச்சா அப்ப கொக்கு. சரி ஓகே, இப்போ எனக்கு அடுத்தது மைசெல்ஃப் சொல்றீங்களோ?
Myself. My name is Arisa. My father's name is Merit. My mother's name is Nadia. I am four years old. I study at Manihoman Preschool. I live at Sandilipai. I want to become a teacher.
Thank you.
Thank you.
Okay, யார் பிள்ளைக்கு சொல்லி தந்தது அழகா? My self
My you teacher.
Mayu teacher சொல்லி தந்துவாவோ? மயு டீச்சர் வேறு என்னெல்லாம் சொல்லி தந்துருக்கிறா பிள்ளைக்கு?
கரடியும் கொக்கும்.
ஓகே, கதையெல்லாம் டீச்சர் தான் சொல்லி தந்துருக்கிறேன் என்னம்மா? சரி ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடா தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஆருசி வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக்.
சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது நட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
கருணிகா.
கருணிகா. எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க கருணிகா?
மூன்று.
மூன்றாம் ஆண்டு படிக்கிறீங்களோ? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க கருணிகா?
சங்கிலிப்பை.
சண்டிலிப்பாய்.
இந்து இந்து கல்லூரி.
ஆ சரி, ஓகே. டீச்சருக்கு என்ன பேர்?
தர்சன்.
தர்சன் சார். உங்களோட ஸ்கூல்ல தலைமுடியெல்லாம் வளர்க்கலாமோ? ஆ அப்ப நீங்க என்னென்று வளர்த்து கொண்டு போற நீங்கள் தெரியாமல் என்ன? கருணிகா, அப்பாக்கு என்ன பேர்?
கணேஸ்வரன்.
அம்மாக்கு?
கோவிலா.
வீட்டை பேர் யாரெல்லாம் இருக்கணும்?
அக்கா.
அக்காக்கு என்ன பேர்?
கலக்திகா.
ஆ
அடுத்தது தம்பிக்கு சாயி, தங்கச்சிக்கு சாயினி, அப்பம்மாக்கு ச சரஸ்வதி.
சரி சரி, ஓகே. அக்கா எத்தனை ஆண்டு படிக்கிறா?
அக்கா ஏழு.
ஏழாம் ஆண்டு. தம்பி?
தம்பி முதலாம்.
சரி, ஓகே. தம்பி நீங்கள் ஒரு ஸ்கூலோ? அக்கா மூன்று பேரும் ஒரே ஸ்கூல் தான். சரி, ஓகே. பிள்ளைக்கு என்னவா வேற விருப்பம்? படிச்சு பெரிய ஆளா வந்தா பிறகு
எனக்கு ரொட்டரா.
டாக்டர் ஆகணுமென்று ஆசை. சரி, இப்போ நாங்கள் பாட்டு பாடுவோமோ? பாடு.
கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். இது கண்கள் நனையும் பாடல், என் நெஞ்சின் உற தேடல், இல்லாத வண்ணம் நானா, இறைவா உன்னாயம் தானா விதியா. கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன், உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். பூமியிலே மீண்டும் வந்து புன்னகையாய் வாய்க்குமோ, நான் தொலைத்த நாட்களெல்லாம் மறுபடியும் மலருமா? எந்த உள்ளமும் தந்தை தாயை தேடுதே, வழிகள் கூடுதே. துள்ளி திரிந்த காலங்கள், பள்ளி சென்ற நேரங்கள், நெஞ்சம் கேக்குதே. கை வீசும் காற்றாய் காத்திருப்பேன்.
உன்னை எங்கும் பார்த்திருப்பேன். மின்மினி போல் மின்னுகிறேன், யார் விழிகள் காணுமோ வண்ணமில்லா ஓவியத்தை காற்றின் விரல் தேடு தேடுமோ கொஞ்சம்.
சரி, அப்படியே இடையில கொஞ்சத்தை நாங்கள் விட்டாச்சு. என்ன பிள்ளைக்கு பாட்டு பாட பிடிக்குமோ, டான்ஸ் ஆட பிடிக்குமோ?
பாட்டுந்தான்.
பாட்டும் டான்ஸும். என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்கிறீங்க? என்ன பாட்டுக்கு? இன்னும் டான்ஸ் ஆடலையோ? ஆடினேன் நானே. சரி, என்ன ப்ரோக்ராமுக்கு ஆடினீங்க?
நான் விளை இதுக்கு என்னத்துக்கு
பரிசளிப்பு விழாவுக்கோ அல்லது என்னத்துக்கு?
பரிசளிப்பு விழா.
ஓகே, பாட்டு மட்டும் நாங்கள் மறந்தாச்சு. என்ன தனி நடனமோ சேர்ந்து குழுவா ஆடினீங்களோ?
குழுவா
குழுவா தான் ஆடி இருக்கிறீங்க. சரி, ஓகே. அப்போ நாங்கள் வேலைக்கு தனி நடனம் ஆடுவோம் என்ன? சரியா? சரி, ஓகே. இப்போ நாங்கள் இங்கிலீஷில் என்ன செய்து ஆட போறீங்க?
இங்கிலீஷ்ல my pet.
சரி, சொல்லுங்க.
My pet, my pet is a parrot. It is green in color. It name is Rani. I love my pet very much. நன்றி.
Okay, thank you. சரி, கர்ணிகா, கிளி பார்த்துருக்குறீங்களா? எங்கே பார்த்த நீங்கள்?
வீட்டு மரத்தில்.
உங்களோட வீட்டு மரத்துலேயோ? மெல்லமா பிடிச்சிட்டீங்களோ இல்லை அப்படியே பறக்க விட்டுட்டீங்களோ? ஆ, என்ன? சரி, கர்ணிகன் அப்பா என்ன வேலை செய்கிறார்?
கடைக்கு சாமான் ஏற்றி கொடுக்குற.
சரி, அம்மா?
அம்மா வீட்டில் சமைக்கிற.
அம்மா வீட்டில் சமைக்கிற. நீங்கள் என்ன வேலை செய்து கொடுக்குறீங்க அம்மாவுக்கு? ஆ, அம்மாவுக்கு ஒரு ஒரு வேலையும் செய்து கொடு.
அம்மா அம்மாவுக்கு வீடு கூட்டு வீடு கூட்டி கொடுக்குற மட்டும்தான்.
மற்ற வேலையெல்லாம் யார் செய்கிறது விட்ட?
மற்ற வேலை அக்கா.
ஓ, அக்கா இருக்கிறதால நீங்கள் தப்பிட்டீங்க, அப்படித்தானே? ஆ, தப்பிட்டீங்களோ தப்பில்லையோ? சரி, டாக்டரை வந்து யாருக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? ம், சரி, வீட்டை யாரோட சண்டை பிடிப்பீங்க? நாலு பேர்ல யாரோட சண்டை பிடிப்பீங்க?
எல்லாரோட.
எல்லாரோடும் சண்டைக்காரி தானே. அப்ப நான் என்ன என்னத்துக்கு சண்டை பிடிப்பீங்க?
அவை தலைமுடியை பிடிச்சி வந்து இழுத்து வந்தாங்க.
ஓ, தலைமுடியை பிடிச்சிட்டு தான் எங்களுக்கும் கோவம் தான் வரும் என்ன, அதால சண்டை பிடிக்கிறது. ஆ, கூட பிடிச்சி இழுப்பினா?
தம்பி, தங்கச்சி, அக்கா.
ம், அக்கா ஏன் பிடிச்சிழுக்கிறவா? அக்காக்கும் தலைமுடி இருக்கும் தானே, ஏன் பிடிச்சிழுக்கிறவா அக்கா?
அக்கா
ஏன் தெரியாது. ரெண்டு பேரும் டிசும் டிசும் வேறப்ப வந்து சமாதானப்படுத்தி விடுறது. அம்மா தான் வேற ஒன்றும் சமாதானப்புறாவ வந்து அடி விழுமா இல்லாது அடிதான். ரெண்டு பேருக்கும் அடி விழுமா, ஒரு ஆளுக்கு மட்டும் அடி விழுமா?
எல்லாருக்கும் எல்லாரும் எல்லாரும்.
யார் யார் பங்கு பெற்று இருக்கிறீங்களோ அவ்வளோ பேருக்கும் அடி, ஒரு ஆளுன்னு பாக்குறேன். மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கோம். கிறிஸ்டிகா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. கிறிஸ்டிகா, என்ன பாடம் பிள்ளைக்கு பிடிக்கும்? என்ன பாடம் பிடிக்கும்?
ஆங்கிலம் தமிழ்.
ஆங்கிலமும் தமிழும் கணிதமும் எல்லாம் படிச்சாச்சு தமிழ் புத்தகத்துல. அப்படியோ அல்லது டீச்சர் படிப்பிச்ச பாடம் மட்டும் படிப்பிச்சாச்சு படிச்சாச்சோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாத்தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கிறிஸ்டிகா வந்து எங்களோட அழகா கதைச்சிருக்கிறோம். எனக்கு வந்து மூன்று குட்டீஸும் எங்களோட அழகா கதைச்சிருக்கிறேன். இந்த மூணு பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக்கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.